பேருந்தை இயக்கிய போது ஓட்டுநருக்கு மாரடைப்பு. தாறுமாறாக ஓடிய பேருந்து ஓட்டல் கடை மீது மோதியது. மோதிய வேகத்தில் சாலையோரம் இருந்த வழிகாட்டி பெயர் பலகை கம்பத்தின் மீது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. சாத்தூரில் நடைபெற்ற பயங்கர விபத்தில் பேருந்து ஓட்டுநர் உட்பட 3 பேர் படுகாயமடைந்தனர். viruthunagar மாவட்டம் சாத்தூரிலிருந்து மேட்டுப்பட்டிக்கு தனியாருக்கு சொந்தமான மினி பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்தின் ஓட்டுநராக கீழ ஒட்டம்பட்டியை சேர்ந்த ராஜாக்கனி என்பவர் பணிபுரிந்து வருகிறார். வழக்கம் போல் ராஜாக்கனி சாத்தூரிலிருந்து மேட்டுப்பட்டிக்கு 15 பயணிகளுடன் பேருந்தை இயக்கிக் கொண்டிருந்தார். பேருந்து சாத்தூரை அடுத்துள்ள பெரிய கொல்லப்பட்டி விளக்கு என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநர் ராஜாக்கனிக்கு மாரடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ராஜாக்கனி பேருந்தை சாலையோரமாக நிறுத்த முயன்ற போது பேருந்து அவரது கட்டுப்பாட்டிலிருந்து விலகி தாறுமாறாக ஓடத் தொடங்கியது. பேருந்திலிருந்த பயணிகள் பயத்தில் அலறினர். அதற்குள் பேருந்து சாலையோர பாலத்தின் சுவற்றில் உரசி கொண்டு சென்று அங்கிருந்த அமீர்பாளையத்தை சேர்ந்த ராஜகோபால் என்பவரது உணவகத்தின் மீது மோதியது. பேருந்து தாறுமாறாக வருவதை பார்த்து உணவகம் முன்பு நின்று கொண்டிருந்தவர்கள் விலகி ஓடவே அதிர்ஷ்டவசமாக விபத்தில் யாரும் சிக்கவில்லை. அதைத் தொடர்ந்து உணவகம் மீது மோதிய வேகத்தில் sattur பிரதான சாலையில் வைக்கப்பட்டிருந்த வழிகாட்டி பெயர் பலகையின் கம்பத்தின் மீது நேருக்கு நேர் பேருந்து மோதியது. இதில் பேருந்தின் ஓட்டுநர் ராஜாக்கனி மற்றும் பேருந்து படியில் தொங்கியவாறு பயணம் செய்து கொண்டிருந்த மேட்டுப்பட்டியை சேர்ந்த 19 வயதான குருநாதன், சின்ன கொல்லம்பட்டியை சேர்ந்த 55 வயதான ராஜேந்திரன் ஆகியோர் படுகாயமடைந்தனர். பேருந்து விபத்திற்குள்ளானதை பார்த்து அருகிலிருந்தவர்கள் படுகாயமடைந்த 3 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக sattur அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த sattur தாலுகா காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டதோடு விபத்து குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓடும் பேருந்தில் ஓட்டுநருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்த சம்பவம் சாத்தூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகளை ஏற்றிச் செல்லும் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு அரசு சார்பில் தனியார் பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது தனியார் பேருந்து உரிமையாளர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து பேருந்தை இயக்குவதற்கான தகுதி உள்ளதா என்பதை கண்டறிந்த பின்பே பணி வழங்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.